ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ கணேசாய நமக. ஓம் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமினே நமக. ஓம் நம சிவாய சிவாய நமக. அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். அருணகிரிநாத சுவாமிகள் அருளிய திருப்புகழில் 131வது பாடல் முருகப்பெருமானுக்கு அடிமையாக வேண்டி பாடியது. திமிர உததி அன்னைய நரக ஜனனம் மதனில் விடுவாயே. செவிடு குருடு வடிவு குறைவு சிறிது மிடியும் அணுகாதே. அமரர் வடிவும் அதிக குலமும் அறிவு நிறைவும் வரவே நின் அருளது அருளி என்னையும் மனதோடு அடிமை கொலவும் வரவேணும். சமர முகவெல் அசுரர் தமது தலைகள் உருள மிகவே நீ சலதியலர நெடிய பதலை தகர அயிலை விடுவோனே. வெமரவு அணையில் இனிது துயிலும் விழிகள் நளினன் மருகோனே. மிடரு கரிய குமார பழனி விரவும் அமர பெருமாளே. அருளது அருளி என்னையும் மனத்தோடு அடிமை கொள்ளவும் வரவேணும். மிடரு கரிய குமார பழனி வீரவும் அமரர் பெருமாளே. பழனி வீரவும் அமரர் பெருமாளே. பழனி வீரவும் அமரர் பெருமாளே. இப்பாட்டின் பொருளை பார்ப்போம். போர்க்காலத்தில் எதிர்த்த திறமையான அசுரர்களுடைய தலைகளானது அறுபட்டு மண்ணில் கிடந்து உருளுமாறு மிகவும் பரந்துள்ள பெருங்கடல் ஓவென்று ஓலமிட்டு கதறவும் நீண்ட கிரௌஞ்சமலை இடித்து ஒழியுமாறும் வேற்படையை விட்ட அருளியவரே. வெம்மையுடன் கூடிய ஆதிசேஷன் என்ற அரவணை மேல் இன்பத்துடன் அரிதுயில் கொள்ளும் தாமரை கண்ணன் தாமோதரனது மருகரே. அகிலாண்டங்களும் உய்யுமாறு ஆலாகல விஷத்தை உண்ட நீலகண்ட பெருமானது திருக்குமாரரே. பழனிமலையில் எழுந்தருளியுள்ள தேவர் தலைவரே. அடியேன் செய்த தீவினை பயனாக இருள் நிறைந்த கடலை போன்ற ஒழியாது வந்து கொண்டிருக்கும் நரகத் துன்பத்தை தரும் பிறப்பிறப்பு சுழலில் இருந்து அடியேனை விடுவித்தும் செவிடு, குருடு, அங்கவீனம், தரித்திரம் சிறிதும் இல்லாமலும் தெய்வீக சரீரமும் சிறந்த குலமும் அறிவும் நிறைவும் உண்டாக அனுக்கிரகம் புரிந்து அடியேனையும் என் மனத்தையும் அடிமையாகக் கொண்டு தடுத்தாட்கொள்ள தேவரீர் வந்தருள வேண்டும் என்று விண்ணப்பம் செய்கிறார் அருணகிரிநாதர். முருகப்பெருமான் பிறவான் இறவான் என்ற பெருந்தகை. அவரை சரண் புகுந்த அடியவர்களுக்கு மீண்டும் பிறவி வராது. வினையால் வந்தாலும் இத்தன்மையில் இருக்க வேண்டும் என்று பிரார்த்திக்கிறார் அருணகிரிநாதர். பரகதிக்கு செல்ல துணை செய்வது செவிப்புலன். எனவே முதலில் செவியை கூறுகிறார். அறங்களை கேட்பதற்கும் குருநாதரிடம் உபதேசம் கேட்பதற்கும் மகா மந்திரங்களையும் தேவாரங்களையும் கேட்பதற்கும் செவியே உதவுவதால் முதலில் செவியையும், இறைவனின் திருமேனியை காண்பதற்காக கண்களும், வாழ்த்துவதற்கு வாயையும், வணங்க தலையையும், அர்ச்சிக்க கரங்களையும், வலம் வர கால்களையும், தரித்திரம் ஏற்பட்டால் அது கொடுமை பல கேட்டை விளைவிக்கும். எனவே அதை தவிர்த்தும் சுத்த தேகம், அழகு, செல்வம், நல்ல மனம், குணம், நற்குடி, குலம், சைவ ஆச்சார நெறி நின்று சீரிய ஒழுக்கமுடைய சிறந்த குலம் அனைத்தையும் அருள்வீராக என வேண்டுகிறார் அருணகிரிநாதர். அசுரர்களை அழித்த வேலாயுதரே, திருமால் மருகரே, நீலகண்டரது திருக்குமாரரே, பழனி ஆண்டவரே, அடியேனுக்கு மறுபிறப்பு வந்தால் தேவ சரீரமும் மெய்யறிவும் சீரிய குலமும் நிறைவும் இவற்றை தந்தருள்வீராக என வேண்டி பாடுகிறார் அருணகிரிநாதர். நாமும் பிறவா வரமும் மீண்டும் பிறந்தால் அவரையே பணியும் நிலையும் வர பிரார்த்தித்து அவன் அருளை பெற முயல்வோமாக. கேட்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுகிறேன். வெற்றி வேல் முருகனுக்கு அரோகரா. காஞ்சி குமரகோட்ட முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம். வேலும் மயிலும் துணை. ஓம் சரவண பவ. முருகாச்சரணம். திருச்சிற்றம்பலம்.